திருப்பாவை பாடல் எண் பதிமூன்று புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கில்லி கலைந்தானை கீர்த்திமை போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கலம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் முரங்கிற்று புல்லும் கான் போதறிக் கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாலால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் பாவாய் கள்ளம் தவிர்த்து என்கிறாள் ஆண்டாள் தூக்கம் ஒரு திருட்டுத்தனம் பொருளை திருடினால் மட்டும் திருட்டல்ல நேரத்தை வீணடிப்பதும் ஒரு வகையில் திருட்டுதான் பகவானை நினைக்காத ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு நாமே செய்யும் திருட்டு வயதான பிறகு திருப்பாவையை படிக்கலாமே என்று நினைக்கக்கூடாது கூடாது அப்போது வாய் உளர ஆரம்பிக்கும் சில நேரங்களில் பாட முடியாமலே போய்விடும் இந்த பாடல் வெளியாகும் நேரத்திலாவது கேட்க வேண்டும் கைகள் நடுங்கும் அப்போது பகவானை நினைத்து என்ன பயன் இளமையிலேயே பகவானின் திருநாமங்களைச் சொல்லி அவனது திருக்கதையை படித்தால் செல்வங்கள் அனைத்தும் நம்மை தேடி வரும் பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசுரனின் வாயை பிளந்து அழிக்கவும் பிறன் மனை நாடிய இராவணனின் தலையை கொய்யவும் அவதாரம் எடுத்த நாராயணனின் புகழை பாடியபடியே நம் தோழியர் எல்லோரும் பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்றாகிவிட்டனர் கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து விட்டது வியாழன் மறைந்துவிட்டது பறவைகள் தீச்சிட்டு பாடுகின்றன தாமரை மலர் போன்ற கண்களையுடைய பெண்ணே விடியலை உணர்த்தும் இந்த அறிகுறிகள் தெரிந்தும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் நீச்சல் அடித்து குளிக்க வராமல் என்ன செய்கிறாய் அந்த கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நன்னாளே மார்கழியில் அவனை நினைப்பது இன்னும் சிறப்பல்லவா எனவே தூக்கம் என்கிற திருட்டை தவிர்த்து எங்களுடன் நீராட வா என்று ஆண்டாள் அழைப்பதாக திருப்பாவையின் பதிமூன்றாவது பாடலில்